சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மாத பலன், கன்னிராசியினருக்கான மாத பலன் எப்படி இருக்கும் என்பதை சற்று விரிவாக பார்ப்போம். ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கன்னிராசியினருக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான மாதமாகவே தென்படுகிறது. லாபங்கள், மனைவி, நண்பர், வியாபார கூட்டாளிகள், பிரயாண வகை லாபங்கள், புதிய வகை முதலீடுகள் என அதிர்ஷ்டங்கள், விருப்பும்படியான வேலைகள் செய்து முன்னேற்றம் காண முடியும். சிலரது கன்னிராசியினர் சிலர் குடும்பத்தில் தடைப்பட்டு வந்த திருமணங்கள், சுப நிகழ்வுகள், புத்திரப்பேறு, குழந்தை பாக்கியம் என மகிழ்ச்சியுடன் இந்த ஜூன் மாதம் நல்ல தகவல்கள் வந்து இரட்டிப்பு மகிழ்ச்சி இவர்களை ஆழ்த்தும். புதிய அத்தியாயத்தை துவங்கி வாழ்வில் முன்னேற்றம் காண்பதாகவும் தெய்வ கடாட்சம், அருள் இவற்றால் தேவதை ஆசியுடன் இவர்கள் உணரும் காலமாக இது தென்படுகிறது. போட்டியில் வெற்றி கிட்டும் ஏற்றம் காண்பீர்கள். உயர் பதவிகள், வேலையில் இடமாற்றம், வாழ்வில் வசந்தம் வீசும் வண்ணம் புதிய வகை பணி, புதிய முதலீடுகள் என இந்த ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் சிறகடித்து பறப்பீர்கள். இயந்திர வகை பொருட்கள், மின் சாதனங்கள் விரும்பிய வண்ணமும், மாணவர்கள் கல்வியை தாங்கள் விரும்பும் படிப்பு தேர்ந்தெடுப்பதும், கல்லூரியை தேர்ந்தெடுத்து நல்ல அவர்கள் விரும்பும் வண்ணம் புதிய பாதையில் பயணிக்க தொடங்குவார்கள். கல்வி, உயர்கல்வி, ஆராய்ச்சி கல்வி என எல்லாம் இந்த ஜூன் மாதத்தில் படிக்கும் மாணவர்களுக்கு சாதகமான ஆண்டாக இது தெரிகிறது. இதனால் சமூகம், குடும்பம், நண்பர்கள் இவர்களிடம் எல்லாம் உங்களுடைய அந்தஸ்து கௌரவம் கூடி உங்களை ஒரு புதிய கண்ணத்துடன் கண்ணோத்து கண்ணோட்டத்துடன் உங்களை அணுகுவார்கள். பிரயாண திட்டங்கள் மனதில் தோன்றி அளவலாவக்கூடும். நல்ல விலை உயர்ந்த பொருட்களில் முதலீடு செய்து மகிழ்வீர்கள். மனைவியின் உன்னத அன்பு, நண்பர்கள் ஆலோசனை உதவிகள், வியாபார கூட்டாளிகளின் சகாயம், தொழில் அனுபவஸ்தர்கள் ஆலோசனை, வியாபார மேன்மை, குதூகலம் இவையெல்லாம் இந்த ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மகிழ்ச்சியுடன் உங்களை மூழ்கடிக்க செய்யும். வீடு, நிலம், விவசாய பூமி சம்பந்தமான முதலீடுகளிலும் நல்ல பணவரவு, பணப்புழக்கம் என லாபங்கள் அதிர்ஷ்டகரமாக இருந்து பணப்புழக்கம் அதிகரித்து சுப செலவுகள் செய்து மகிழ்வீர்கள். அதிர்ஷ்ட வாழ்த்துக்கள். வாழ்வில் முக்கிய நிகழ்வுகள் எல்லாம் எண்ணம் போல் ஈடேறி இந்த ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகிழ்ச்சிகரமாக உங்களை உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் ஆழ்த்தும் என்பதில் சந்தேகமில்லை. குழந்தை செல்வங்கள், வாரிசுகள், நல்ல மகிழ்ச்சி, அவர்களுடன் குடும்பத்துடன் கேளிக்கை விருந்து என குதூகலமாக இந்த ஜூன் மாதம் துவங்கும். எண்ணங்கள் எல்லாம் செயல் வடிவம் பெறும். வாழ்க்கையில் வசந்தமும் மன சந்தோஷத்தினால் குதூகலமடையும். பாராட்டுக்கள் பரஸ்பரம் பரிமா பரிமாறிக்கொண்டு நல்ல மகிழ்வுடன் காலத்தை கழிப்பீர்கள். எதிரிகள் நல்ல திறம்பட கையாண்டு வெற்றி காண்பீர்கள். போட்டிகளில் உங்களுக்கு சாதகமான முடிவே கிட்டும். வெற்றி உங்கள் வசப்படும். இதனால் மன உடல் ஆரோக்கியம் மேம்படும். மன வலிமை, உடல் ஆரோக்கியம் பெருகி மகிழ்வீர்கள். மின் சாதனம், சில இயந்திரங்கள் என வாங்கக்கூடும் அல்லது பராமரிப்பு செலவுகள் செய்ய நேரிடலாம். மனைவி குடும்பத்தினரிடமிருந்தும் மனைவி வழியாகவும் சுப தகவல்கள் அதிர்ஷ்டகரமாக லாபங்கள் ஏற்படுத்தும் வண்ணமும் மகிழ்ச்சியில் திக்குமுக்காட வைக்கும் விதமாகவும் சுப தகவல்கள் செய்திகளாக வந்து சேரும். வியாபார கூட்டாளிகள் நல்ல புதிய முதலீடுகளுக்கும் ஆலோசனை வழங்கி முன்னேற்றத்திற்கு வழிவகுப்பர். புதிய மனை வாங்குதல், புதிய வீட்டிற்கு குடிபுகுதல், இடமாற்றம் எனவும் சிலர் உயர்கல்வி பதவியில் இடமாற்றம், ஆராய்ச்சி பட்டப்படிப்பு, வெளிநாடு கல்வி என இந்த ஜூன் துவக்கத்திலிருந்தே இவர்கள் முன்னேற்ற பாதையில் பயணிக்க தொடங்கி வெற்றியும் காண்பர். புதியவர்கள் வேற்றுமொழி, ஜாதி, பங்காளிகள், அண்டை அயலாரிடம் வீண் விவாதங்கள், சண்டை சச்சரவுகளை தவிர்ப்பது மன நிம்மதியை கொடுக்கும். பொருட்கள், உடைமைகள், விலை உயர்ந்த வாகனங்கள், ஆடை அணிகலன்கள் இரவல் கொடுக்க வேண்டாம், ஜாக்கிரதையாக இருக்கவும். தந்தையின் ஆரோக்கியம், மூத்தோர் தகவல் செய்திகள், உடல் நலிவுற்றோருடைய மரண கண்ட செய்திகள் என சிலர் சிலர் இந்த கன்னிராசியினருக்கு வந்து சேரும். குடும்பத்தில் சில துக்க நிகழ்வுகளாலும் மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடும். மன சங்கடங்கள், இறுக்கங்கள் தோன்றி மறையும். வேலையிலும் சமூகத்திலும் புதிய தெய்வ அனுகூல ஆசீர்வாதத்தினால் அதிர்ஷ்ட பாதையில் பயணிப்பது பயணிக்க தொடங்கி முன்னேற்றம் காண்பது கண்கூடாக உணர முடியும். அரசியல் லாபங்கள், வெற்றி, அரசு சார்ந்த வேலையில் தகவல்கள் திருப்திகரமாக வந்தடையும். முன்னேற்றங்கள் கண்டு மகிழ்வீர்கள். சிலர் வெளிநாட்டில் விசாவுக்காகவும் உயர்கல்விக்காக விசாவுக்காக காத்திருப்பவர்களுக்கும் குடும்பத்துடன் குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு, அதற்கான தகவல்கள் வேலையில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கெல்லாம் இந்த ஜூனுக்கு மேல் நல்ல விதமாக வெற்றி கண்டு மகிழ்ச்சியூட்டும் வகையில் செய்திகள் வந்து இவர்களை திக்குமுக்காட வைக்கும். புதிய இடம், புதிய பணி எல்லாம் நன்மை பயக்கும் வண்ணமே இவர்களுக்கு அமையும். அதனால் வாழ்வில் சுபீட்சம் கண்டு முன்னேற்றம் காண்பர். மூத்தோர், மாமன், பங்காளி வகை, வயதில் முதிர்ந்த பெண்கள் இவர்களுடன் தர்க்கம், வாக்குவாதம், வீண் சண்டை தவிர்ப்பதால் மன அமைதி கிட்டும். வீண் வம்பு வழக்குகள் பக்கத்து வீட்டு அண்டல் அண்டை அயலாருடன் தவிர்ப்பது நலம் சேர்க்கும். ஜாக்கிரதையாக இருப்பது மிகவும் நலம். புதிய முதலீடுகள், விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள், கேளிக்கை விருந்துகள், மனைவி, நண்பர்கள், வியாபார கூட்டாளிகள், சிறு சிறு பிரயாண வகையில் சந்தோஷங்கள் என திட்டமிட்டு இந்த ஜூன் மாதத்திலிருந்து திட்டமிடுதலும் செயலாற்றுவதும் உங்களுக்கு கைவந்த கலையாக மாறி அதில் அனுபவித்து மகிழ்வீர்கள். மேலும் உன்னதமான வாழ்க்கைக்கு எதிர்கால தேவைகள், தேடுதல்கள் அதிகரிக்கும். தெய்வ அனுகூலமும் தெய்வ ஆசியும் கிட்டி உங்களை சரியான பாதையில் வழிநடத்துவதால் அந்த எல்லா அதற்கு தெய்வத்திற்கு நன்றி பாராட்டி மகிழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.